Thaiveedu, October மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அனோஜனின் கதைகள் சதைகள் சிறுகதை தொகுப்பை முன்வைத்து ஒரு வாசிப்பனுபவம். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். ஈழத்தின் புதிய தலைமுறை படைப்பாளிகளில் கவனத்தை ஈர்க்கும் படைப்பாளியாக எழுந்து வருபவர் அனோஜன் பாலகிருஷ்ணன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் பிறந்திருக்கிறார். எனவே அவர் ஒரு மிக இளவயது படைப்பாளி. அவரது வயதை ஒத்தவர்களின் இலக்கிய பிரதிநிதி அவர். அவரது சதைகள் சிறுகதை தொகுப்பு தமிழ் சிறுகதை வெளியில் அவரது பெயரை பதிவு செய்கிறது. ஓர் ஆழமான வாசிப்பில் சில பல விளக்கங்களை கொண்ட பிரதியாகவும், பலவீனங்களை கடந்து செல்ல எத்தனிக்கும் பிரதியாகவும், நம்பிக்கை தரும் பிரதியாகவும் சதைகள் தோற்றங்கொள்கிறது. அனோஜனின் கதை சொல்லும் நுட்பமும் அதற்கான மொழியும் அவரை ஈழத்தின் புதிய தலைமுறை படைப்பாளிகளில் நம்பிக்கை தரும் ஒருவராக அறிவிக்கிறது. எனினும் கதை சொல்வதற்கு ஒரு கவித்துவமான மொழி வெளிப்பாட்டை மட்டுமே அவர் சார்ந்திருப்பாரேயானால் அடுத்த கட்டத்தை நோக்கி அவரது நகர்வு மிகவும் சவாலானதாகவே இருக்கும். ஈழத்து சிறுகதை வரலாற்று வழி நோக்கும்போது ஒரு காலத்தில் முற்போக்கு அணி கோலோச்சி இருந்த காலம் இருந்தது. தனிமனித அகம் சார்ந்த படைப்புகளை புறக்கணித்த அமைப்பு சார்ந்த ஒரு படைப்பியக்கத்தை ஈழத்து இலக்கியத்தில் அது பெரிதும் ஊக்கப்படுத்தி இருந்தது. அடுத்த நிலையை உடைத்து கொண்டு எஸ்போ வெளிப்பட்டார். அதனை நற்போக்கு என்று சொன்னார். முற்போக்குக்கு எதிரான இலக்கிய இயக்கமாக அதனை அறிவித்தார். இந்த பாதை நமது இலக்கிய மரபில் ரகுநாதனால் தான் முதன் முதலில் இடப்பட்டது. இந்த பாதையில் தீவிரமாக எஸ்போ தொடர்ந்து இயங்கினார். இந்த இரு தொடர்ச்சிகளுமே சரிவர இல்லாத ஒரு தேக்க நிலையில்தான் இன்று ஈழத்து இலக்கியம் உள்ளது. ஈழத்தின் இன்றைய இளம் தலைமுறை படைப்பாளிகள், குறிப்பாக வடபுல படைப்பாளிகளில் அதிகமானோர் இந்த எஸ்போவின் அணி சார்ந்த படைப்புகளை படைப்பது போல் ஒரு தோற்றம் உள்ளது. இது எந்தளவு உண்மையானது என்பது விரிவான ஆய்வுக்குரியது. அனோஜனின் சதைகள் தொகுப்பும் தனி மனித அகம் சார்ந்த படைப்புகள்தான். ஒரு தனி மனிதர் சமூகத்தோடும் தன் சுயத்தோடும் கொள்ளும் உறவும் முரணுமே அவரது கதைகளை தீர்மானிக்கும் மைய புள்ளியாக உள்ளது. இந்த புள்ளியிலிருந்து வெகு சிலவான மீறல்களும் நடந்து இருக்கிறது. சதைகள் தொகுப்பிலுள்ள முக்கால்வாசி கதைகள் இளைஞர்களின் அக உலகையும் அவர்களின் பாலியல் சார்ந்த மனக்கொந்தளிப்புகளையும் பேசுபவைதான். அவர் உருவாக்கும் இளைஞர்கள் நமக்கு அந்நியமில்லாத நமக்குள்ளே இருப்பவர்கள்தான்.
இளைஞர்களின் அந்தரங்க அனுபவங்களையும் உணர்வுகளையும் அவற்றின் எல்லைகளை மீறி ஒரு பொது தளத்தில் காட்சிப்படுத்துகின்றன அனோஜனின் கதைகள். அவை மிக மலினமான பால் வேட்கை சார்ந்த உணர்வுகளாக இருந்தாலும் அந்த உணர்ச்சி பூர்த்தியான பின் அவர்கள் அடையும் மன விடுதலை மனிதர்களை ஒரு உன்னத தரிசனத்தை நோக்கி நகர்த்தக்கூடியது. பிராய்டு வகுத்த நனவு மனதுக்கும் நனவிலி மனதுக்கும் இடையிலான மனப்போராட்டங்கள், சஞ்சலங்கள், உள்மன எழுச்சியும் எதையும் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியாத வெறுமையும் என மனித மனதின் கதையாகவும் உடல் சார்ந்த வேட்கையின் கதைகளாகவும் ஒரு சமச்சீரான தளத்தில் சதைகளின் கதைகள் பின்னப்பட்டுள்ளன. பிராய்டு சொன்ன நனவிலி மனதில் நாம் அமுக்கி வைத்திருந்த பால் வேட்கைகளின் கட்டற்ற வெளிப்பாடுகள் இவரது கதாபாத்திரங்களை எப்போதும் ஒரு சீரான மனநிலையிலன்றி பரபரப்பானவர்களாகவே அலைய வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி அவர்களை அந்த வேட்கையிலிருந்து மிக எளிதாகவும் விரைவாகவும் வெளியேற்றி விடுகிறது. அதற்கு பின் அவர்கள் அடையும் மன விடுதலையுடன் கதைகளும் நிறைவு பெறுகின்றன. இந்த வகையில் பார்க்கும்போது அனோஜன் எஸ்போவின் நற்போக்கு அணியின் தொடர்ச்சியாக தெரிகிறார். அவரது வேறையாக்கள் எனும் கதை சாதி, காதல், இரத்த உறவு, திருமணம் எனும் மூன்று தளங்களையும் ஒரே புள்ளியில் இணைத்துச் செல்கிறது. எடுத்துரைப்பு முறையில் ஒரு புதுமையான முயற்சி கதைக்குள் தெரிகிறது. ராஜேந்திரன், மகிழினி எனும் இரு கதாபாத்திரங்கள் தங்கள் காதல் உறவை வெளிப்படுத்தும் நுட்பம் இதுவரை நாம் தமிழ் சிறுகதையில் கண்டிராத ஒன்றுதான். ஆனால் தமிழ் திரைப்படங்களில் இது போன்ற உத்திகளை காண முடியும். அதே நேரம் இந்த கதையின் மொழி வாசகரை பிரதியோடு பிணைத்துவிடும் ஒரு மர்ம அழகியலை கொண்டிருக்கிறது. இதுபோன்ற ஒரு கதைக்கு இப்படியான ஒரு மொழி அமைவது தமிழ் சிறுகதைக்கு புதுமையானதுமல்ல. இவரது கதை மொழியின் நடையின் அழகியல் இந்த கதையில் உக்கிரம் பெறும் அளவுக்கு ஏனைய கதைகளில் அதே அளவு உயர்ச்சி கொள்வதில்லை. அசங்க சுற்றி வளைப்புகள் அதிகமுள்ள ஒரு கதை. மையச் சம்பவமோ அல்லது சிதைவான சம்பவங்களோ என ஏதுமற்று அலையும் அழகியல் மட்டுமே இந்த கதைக்குள் உள்ளது. காமம் சார்ந்த சித்தரிப்புகள் கதையை ஆக்கிரமித்திருக்கிறது. அசங்கா எனும் சிங்கள பெண்ணுடன் கதை சொல்லி கொண்டிருக்கும் உறவு காமம் எனும் இழையால் பின்னப்பட்டுள்ளது. காமத்துக்கு அப்பால் அந்த உறவில் எந்த அர்த்தமும் இல்லை. அசங்காவை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற மனத்தத்தளிப்பு கதை சொல்லிக்குள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆயினும் இந்த பதட்டம் அவனுக்குள் காதலின் வழியாக அன்றி காமத்தின் வழியே வந்ததுதான். அசங்காவின் மகளான நிமினியின் பூனை கதை சொல்லியின் மனச்சாட்சியினதும் குற்ற உணர்ச்சியினதும் குறியீடாகவே வருகிறது. காமம் இங்கு ஒரு மிருகமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. கதை சொல்லியின் கார் சக்கரத்துக்குள் அகப்பட்டு இறந்து போகும் பூனையுடன் கதை சொல்லிக்கும் அசங்காவுக்கும் இடையிலான உறவில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அசங்கா மீதான அவனது காமம் அடங்கி அவளிலிருந்தும் அவன் ஒதுங்கிச் செல்கிறான். இந்த உளமாற்றம் பூனையின் இறப்போடுதான் நிகழ்கிறது. கதையில் பூனையின் இறப்பும் கதை சொல்லியின் மனமாற்றமும் ஒரே நேரத்தில் நிகழ்கிறது. இது ஒன்றே காமம் எனும் ஒரு தீவிர உணர்ச்சியால் மட்டுமே அவன் இயக்கப்பட்டிருக்கிறான் என்பதை வாசகர் உணர்ந்து கொள்ள போதுமானது. கதையில் பூனையின் இறப்பை கதை சொல்லிக்கு அசங்கா மீதிருந்த தீவிர காமத்தின் இறப்பாக காண்கிறார் வாசகர். நிமினியின் பூனை இறக்கும் அதே கணத்திலிருந்து அவன் தனக்குள்ளிருந்த சிக்கலான காம உணர்ச்சியிலிருந்து முற்றாக விடுதலை பெறுகிறான். இந்த விடுதலை அவனை ஒரு மனிதனாக்கி விடுகிறது. அதன் பின்னர் அவன் அன்பின் ஆழத்தையும் உறவின் தரிசனத்தையும் அடைந்து கொள்கிறான். கதை சொல்லி வந்தடையும் இந்த புள்ளிதான் இந்த கதையும் கூட. அதற்கு மேல் இந்த கதை வாசகருக்கு வேறொன்றையும் சொல்வதில்லை என்றே நினைக்கிறேன். இத்தகைய இயக்கிச் செல்லும் உணர்ச்சி தொடக்கத்தில் காமம் என்ற கடுமையான உணர்ச்சியிலிருந்து மீண்டு ஒரு விடுதலை உணர்ச்சி அடையும் ஒருவர் பற்றியது. கதை சொல்லியின் வெறும் பிரமைதான் கதையை முழுவதும் பரவி இருப்பது. அசங்கா, சதைகள், பேஸ்புக் காதலி, இதம் போன்ற முக்கால்வாசி கதைகள் பெண்ணின் உடலை கொண்டாடும் கதைகளாகவே உள்ளன. பெண் உடல் இக்கதைகளில் வெறும் சதையாகவே நோக்கப்படுகிறது. எனினும் சில கதைகளில் கதை சொல்லி அடையும் ஒரு தரிசனத்தின் மூலம் பெண் உடல் சதை எனும் பால் வேட்கை சார்ந்த நோக்கிலிருந்து வேறொரு நோக்குக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அசங்கா கதையில் வரும் ரப்பர் தோட்டம் பற்றிய மிகையான விவரணங்கள் கதையின் விசையான நகர்வுக்கு எந்தவித பங்களிப்பையும் ஆற்றாது ஒரு தட்டையான அந்நியமான விவரணமாக எஞ்சுகிறது. அசங்காவில் மட்டுமல்ல, ஏனைய கதைகளிலும் இது நிகழ்ந்துள்ளது. அனோஜன் தனது கவித்துவமான நடைமேல் கூடுதல் அக்கறை கொண்டதன் விளைவுதான் இது. ஒரு கவிஞருக்கு அது சாதாரண வெற்றிகளை ஈட்டிக் கொடுக்கலாம். ஒரு எழுத்தாளர் கதை மீது அல்லது கதைகள் மீதுதான் கூடுதல் கவனத்தை எடுக்க வேண்டியுள்ளது. எனவே அனோஜன் கதைகளை விட கவிதைகள் சிறப்பாக எழுதக்கூடும் என அனுமானிக்கிறேன். ஈழத்தின் புதிய தலைமுறை படைப்பாளிகளின் படைப்புகளில் சிங்கள பெண்கள் காமத்தின் பிரதிநிதிகளாகவும் சதை பிண்டங்களாகவும் அதிகம் சித்தரிக்கப்படுகின்றனர். இளங்கோ, ராகவன், அனோஜன் என அந்த பட்டியல் நீள்கிறது. இளங்கோவின் கொட்டியா கதையிலும் சிங்கள பெண்ணின் சதையும் உடலுமே மையம் கொள்கின்றன. அதன் பின்னால் மிகவும் மௌனமாகவே காதல் நெளிந்து வருகிறது. மனித வாழ்வு சார்ந்த தமிழ்ச் சிறுகதைகளின் மரபார்ந்த சித்தரிப்புகளான கதைகள் அனோஜனுடையவை. ஈழத் தமிழ்ச் சிறுகதைகளில் எண்பதுகளுக்கு பின்னர் உக்கிரமாக வெளிப்பட்ட அரசியல் பரிமாணத்திலிருந்து கிட்டத்தட்ட முற்றாகவே விலகி நிற்கின்றன அனோஜனின் கதைகள். அண்ணா எனும் கதையில் மெல்லிதாக தமிழ் விடுதலை இயக்கம் ஒன்றின் மீதான விமர்சனம் வருகிறது. மையமாக வட இலங்கையின் புதிய தலைமுறை படைப்பாளிகளின் கதைகளில் வெளிப்படும் பாலியல் சார்ந்த சித்தரிப்புகளே அனோஜனின் கதைகளிலும் விரவி இருக்கிறது. இந்த பாலியல் விவரிப்புகள் கதையின் தவிர்க்க முடியாத விவரணங்களை அன்றி மிக மேலோட்டமான வெறும் வாசக ஈர்ப்புக்கான உத்தியாக மட்டுமே படுகிறது. மனித வாழ்வின் உண்மையான அனுபவங்களின் ஓர் அந்தரங்க பக்கமாக அது வெளிப்படும் இடங்களில் மட்டுமே பாலியல் விவரணங்கள் உயிர்ப்புள்ளவையாகவும் அமையும் என்பதே என் அனுமானம். வாசகரை கவருவதற்கான பாலியல் விவரிப்புகள் ஒரு தேய் வழக்கு உத்தியாக இன்று மாறியுள்ளது. வடபுலத்தின் புதிய தலைமுறை படைப்பாளிகளிடம் இந்த பாலியல் விவரிப்புகள் தாராளமாகி இருக்கின்றன. இந்த தேய் வழக்கு உத்தியிலிருந்து அவர்களின் படைப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி எழுச்சியுற வேண்டும். தொகுதியின் அதிகமான கதைகள் ஒரு மைய புள்ளியில் சுழலுதல் எனும் நவீனத்துவ போக்கை மீற முனைபவை. ஜூட் அண்ணா போன்ற கதைகளில் இந்த குணாம்சம் உள்ளது. ஜூட் எனும் கதை ஜூட் என்ற நாயின் கதையாகவும், போஸ்ட் மாஸ்டர் ராஜரத்தினத்தின் கதையாகவும், கீர்த்தனா சியாமலன் கதையாகவும் திரிநிலை வடிவம் கொள்கிறது. அனோஜனின் சில கதைகளில் காலம் ஒரு சமநிலையானதாக, ஒரு சீரானதாக நகர்வதில்லை. ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு தொலைதூர கட்டத்துக்கு ஒரு நொடியில் தாவிச் சென்று விடுகிறது. ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அந்த இயல்பு அவரால் பின்பற்றப்படுவதில்லை. சிவப்பு மழை ஓர் அறிவியல் சிறுகதை. ஈழச் சிறுகதை வெளியில் அறிவியல் கதைகளுக்கான முயற்சிகள் மிகவும் அபூர்வமாக நிகழ்பவை. நவீன அறிவியல் முன்னேற்றத்தின் பின்னுள்ள சூழ்ச்சிகளும் போலித்தனங்களும் தன்னகங்காரங்களும் சிவப்பு மழையில் பேசப்படுகிறது. தமிழ் இலக்கியத்தின் விரிந்த பரப்பில் இன்றைய அதன் வளர்ச்சியையும் அனோஜனின் இத்தொகுப்புக்கு பின்னரான கதைகளையும் வைத்து பார்க்கும்போது அனோஜன் ஈழத்தின் மிக முக்கிய தலைமுறை படைப்பாளியாகவே தெரிகிறார்.